திராவிட முன்னேற்றக் கழகத்தின் துணை பொதுச் செயலாளரும் தூத்துக்குடி நாடாளுமன்ற உறுப்பினருமான கனிமொழி அவருடைய கணவர் அரவிந்த் அவர்கள் தற்பொழுது மாரடைப்பின் காரணமாக சிங்கப்பூரில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். தீவிர சிகிச்சை பிரிவில் தற்பொழுது அனுமதிக்கப்பட்டிருப்பதால் அவசர அவசரமாக தற்பொழுது சிங்கப்பூர் விரைகிறார் கனிமொழி அவர்கள். என்ன ஆச்சு? முதலில் கனிமொழி அவர்களது கணவர் தமிழனா இந்தியனா என்று முதலில் பார்க்க வேண்டும். இவர் தமிழனாக இருந்தாலும் இவர் தற்பொழுது சிங்கப்பூர் சிட்டிசனாகத்தான் உரிமம் பெற்றிருக்கிறார். ஏன் அவரது மகன் கூட அதைத்தான் பெற்றிருக்கிறார். தமிழுக்காக உயிரை கொடுக்கின்ற குடும்பத்திலிருந்து பிறந்து கொண்டு சிங்கப்பூர் வாழ் தமிழரை தற்பொழுது திருமணம் செய்திருக்கிறார் கனிமொழி. ஊருக்கு உபதேசம் தனக்கு கிடையாது என்பது தற்பொழுது கனிமொழி அவர்களது விதியிலும் மாற்றப்பட்டிருக்கிறது. சரி, அது ஒரு பக்கம் இருந்தாலும் கனிமொழி அவர்களது கணவருக்கு என்ன ஆச்சு என்று நாம் பார்க்கும் பொழுது மிகப்பெரிய அளவில் உடல்நிலை மோசமான நிலையில் தற்பொழுது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். கடந்த சில நாட்களுக்கு முன்பாக மூச்சு விடுவதில் சிரமம் ஏற்பட்டுள்ளது. இதனையடுத்து தனியார் மருத்துவமனைக்கு சென்று பரிசோதனை செய்ததில் நுரையீரல் தொற்று இருப்பது கண்டறியப்பட்டுள்ளதாகவும் அவருக்கு மருத்துவமனையில் தீவிர சிகிச்சையும் அளிக்கப்பட்டு வருகிறது. இந்த செய்தி அறிந்த கனிமொழி உடனே சிங்கப்பூர் சென்றுள்ளார். அங்கு மருத்துவமனையில் தங்கி தனது கணவர் அரவிந்தன் உடல்நிலையை கனிமொழி மற்றும் அவரது மகன் உடனிருந்து கவனித்து வருவதாகவும் செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கிறது. அரவிந்தன் உடல்நிலையில் நல்ல முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளதால் இன்னும் சில நாட்களில் வீடு திரும்புவார் என்றும் தற்பொழுது கனிமொழி அவர்கள் தெரிவித்திருக்கிறார். ஆனால் தற்பொழுது மருத்துவர்கள் தீவிர சிகிச்சை பிரிவில்தான் அரவிந்தன் இருக்கிறார் என்ற தகவல்களையும் தற்பொழுது வெளியிட்டிருக்கிறார்கள். ஒட்டுமொத்தமாக திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தளவிற்கு அனைத்துமே பித்தலாட்டம்தான். தமிழக மக்களுக்கு நாங்கள் உயிரை விடுவோம் என்று கூறுவார்கள். ஆனால் இவர்களது வாழ்க்கை அனைத்தும் வெளிநாடுகளில்தான். குறிப்பாக வெளிநாடுகளில் வீடுகளை வாங்குவதும், வெளிநாடுகளில் தொழிற்சாலைகளை வாங்குவதும், அங்கு பிசினஸ்களை செய்வதும், கடைசியாக அங்கேயே உரிமம் பெற்று சிங்கப்பூர் சிட்டிசனாகவும் லண்டன் சிட்டிசனாகவும் மாறுவதுதான் இவர்களது குடும்ப பின்னணியாகவே இருக்கிறது. கலைஞரை பொறுத்தளவிற்கு பல்வேறு மகன்களும் மகள்களும் இருந்தாலும் கனிமொழி அவர்கள் கருணாநிதிக்கு செல்லப்பிள்ளையாகத்தான் இருக்கிறார். காரணம், அவர்களது பேச்சுக்களும் திறமையும் மக்களை எப்படி முட்டாளாக்க வேண்டும் என்பதும் கனிமொழி அவர்களுக்கு கைவந்த கலையாகத்தான் நம்மால் பார்க்க முடிகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலின் பொழுது ஒருபோதும் தமிழகத்தில் திமுக ஆட்சி வந்தால் குடியால் யாரும் இறக்க மாட்டார்கள், தமிழ் பெண்கள் விதவையாக மாறமாட்டார்கள் என்று கூறியிருந்தார். ஆனால் தற்பொழுது ஐம்பத்தி எட்டு உயிர்கள் பறிபோனதுதான் மிச்சம். இந்த சூழ்நிலையில்தான் தற்பொழுது கனிமொழியின் கணவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருப்பது கருமாவின் சூழ்ச்சி என்றும் கூறப்படுகிறது. இது உண்மையா என்பதை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.